Sangathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் இடம்பெற்ற மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு. திருகோணமலையில் திடீரென்று வைக்கப்பட்ட புத்தர் சிலை உண்மையான காரணம் வெளியானது. ஈழமண்ணில் புத்தர் சிலையை நிறுவி அடாவடி ஆதிக்கப்போக்கில் பிக்குகள் தொல் திருமாவளவன் கண்டனம். கொலையாளிகளிடமிருந்து தப்பிக்க போராடிய இளம் குடும்பஸ்தர் போலீசாரிடம் சிக்கிய தடயங்கள். பாடசாலை மாணவியை தவறான முறைக்கு உட்படுத்திய ஆசிரியருக்கு தொடர்ந்து விளக்கமறியல். ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் பயனர்களுக்கு கடும் எச்சரிக்கை. கட்டுநாயக்கவில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்டது விமானங்கள். தங்கத்தின் விலையில் அதிரடி மாற்றம், வெளியானது முக்கிய அறிவிப்பு. கனமழையுடன் கூடிய காற்று, யாழில் 18 குடும்பங்களைச் சேர்ந்த 64 பேர் பாதிப்பு. உருவாகி வருகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம். பலத்த காற்று, மின்னல், மழை தொடரும் வாய்ப்புள்ளதாக தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். மாவீரர் நாளை முன்னிட்டு திருகோணமலை மாவட்டத்தில் இடம்பெற்ற மாவீர பெற்றோர் மற்றும் உரித்துடையோருக்கான மதிப்பளிப்பு நிகழ்வு ஏற்பாட்டுக் குழுவின் ஒழுங்கமைப்பில் பிரான்ஸ் வாழ் தாயக உறவுகளின் பேராதரவுடன் வெருகல் பிரதேச மாவீர பெற்றோர்கள் 150க்கும் மேற்பட்டோரின் பங்கு பெற்றதுடன் கலாச்சார மண்டபத்தில் இன்று காலை 10 மணிக்கு இடம்பெற்றது. மாவீரர்களின் பெற்றோர் இசை வாத்தியங்கள் முழங்க மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். முதல் நிகழ்வாக பொதுச்சுடரேற்றல் நிகழ்வு இடம்பெற்றது. அதன்பின் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. மாவீரர்களின் பெற்றோர்களை மதிப்பளிக்கும் மாவீரர்களை நினைவு சுமந்த உரைகள் இடம்பெற்றன. மேலும் அனைவருடனும் கலந்துரையாடி இறுதியாக மாவீரர்கள் நினைவாக மாமரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், சட்டத்தரணிகள், முன்னாள் போராளிகள், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். ஈழமண்ணில் திருகோணமலை பகுதியில் நவம்பர் 16ஆம் தேதி புத்தர் சிலை ஒன்றை சிங்கள பௌத்த பிக்குகள் நிறுவிய அடாவடி ஆதிக்க போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிப்பதாக அந்த கட்சியின் நிறுவனர் தொல் திருமாவளவன் தெரிவித்தார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். ஈழமண்ணில் திருகோணமலை பகுதியில் நவம்பர் 16ஆம் தேதி புத்தர் சிலை ஒன்றை சிங்கள பௌத்த பிக்குகள் நிறுவியுள்ளனர். அந்த பகுதியைச் சேர்ந்த தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு போலீசார் அதை அப்புறப்படுத்தியுள்ளனர். ஆனால் இலங்கை நாடாளுமன்றத்தில் சிங்கள பௌத்த பேரினவாதிகள் புத்தர் சிலையை அப்புறப்படுத்திய நடவடிக்கையை கண்டித்துள்ளதோடு உடனே அதை அங்கே நிறுவிவிட வேண்டும் என்றும் கொக்கரித்தனர். அதையடுத்து மீண்டும் அதே சிலையை அதே இடத்தில் நிறுவியுள்ளனர். இடதுசாரி பாரம்பரியத்தைச் சேர்ந்தவர்களாக காட்டிக்கொள்ளும் JVP அரசாங்கம் வழக்கமான சிங்கள பேரினவாத அரசுதான் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளது. இந்த அடாவடி ஆதிக்க போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிப்பதாக அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
கடற்கரையோரத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டுமானங்களை நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடிக்க முற்பட்ட போது அங்கு பாரிய பிரச்சினை எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் வேண்டுமென்று செய்யப்பட்ட முயற்சியே புத்தர் சிலை திடீரென்று வைக்கப்பட்ட நடவடிக்கை என கடலோர வள முகாமைத்துவ திணைக்களம் தன்னுடைய விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் கடலோர வள முகாமைத்துவ திணைக்களம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட அறிக்கையில் மேலும் பல விடயங்கள் தெரிய வந்துள்ளன. விகாரையின் தலைமை பிக்குவுக்கு சுமார் 127 சதுர அடி பரப்பளவு கொண்ட ஒரு சிறிய நலம்புரி கடைக்கு தற்காலிக உரிமம் வழங்கப்பட்டது. இது 2024ஆம் ஆண்டின் நடுப்பகுதி வரை மட்டுமே செல்லுபடியாகும். அடுத்தடுத்த ஆய்வுகளில் அனுமதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை தெரிய வந்தது. மேலும் அந்த இடம் கடலோர ஒதுக்கீட்டில் கட்டப்பட்ட பல நிரந்தர மற்றும் தற்காலிக குடிசைகள் மற்றும் முகப்புகளை கொண்ட பெரிய அளவிலான வணிக நடவடிக்கையாக மாற்றப்பட்டது. விரிவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் அங்கீகரிக்கப்பட்ட அளவு, நோக்கம் மற்றும் கால வரம்பை விட மிக முக்கியமாக இருந்தன. கடலுக்கு அருகாமையில் கடலோர காப்பகத்தில் சட்டவிரோதமாக இது கட்டப்பட்டது. குறிப்பாக இதை அகற்றும் நடவடிக்கையை தடுக்கவும் சட்டவிரோத வணிக நடவடிக்கையிலிருந்து பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பும் முயற்சியாகவே இது பார்க்கப்பட்டது. எமது நடவடிக்கைகள் கண்டிப்பாக சட்ட தேவைகள் மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளை அடிப்படையாக கொண்டவை. எந்தவொரு அரசியல் அல்லது மத கருத்தினாலும் பாதிக்கப்படவில்லை என்றும் கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள முகாமைத்துவ திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கரணவாய் கூடாவளவு பகுதியில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று நள்ளிரவு 12 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் 29 வயதுடைய ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்றும் அவர் பிரான்ஸ் நாட்டில் இருந்து இலங்கைக்கு வந்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நேற்றிரவு 12 மணியளவில் தொலைபேசி அழைப்பு வந்ததுக்கு அமைய குறித்த இளம் குடும்பஸ்தர் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரை பின்தொடர்ந்து சென்ற கொலையாளிகள் இளம் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அவர்களிடம் தப்பிக்க இளம் குடும்பஸ்தர் போராடிய தடயங்கள் உள்ளதாகவும் ஒரு குற்றவாளியின் டி-ஷர்ட்டின் ஒரு பகுதி கொல்லப்பட்டவரது கையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிளில் செல்லும் காட்சியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் 2 சந்தேக நபர்கள் செல்லும் காட்சியும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளியே சென்ற மகனை காணவில்லை என்று தாயும் தந்தையும் தேடிச் சென்ற போது வீதியில் அவர் இரத்த வெள்ளத்தில் காணப்பட்டுள்ளார். பெற்றோர்களால் பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்ற போதும் அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்திருந்தனர். கொலைக்குரிய காரணம் இதுவரை வெளியாகவில்லை. உயிரிழந்தவரின் சடலம் தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நெல்லியடி குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் யாழ் விசேட குற்றத்தடுப்பு போலீசார் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அச்ச நிலையை தோற்றுவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மொரட்டுவை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் மாணவியொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தார் என்று கூறப்படும் ஆசிரியரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மொரட்டுவை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. 14 வயதுடைய மாணவியை இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேற்படி மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியரும் அதை மூடிமறைக்க முயற்சித்த அதிபரும் மொரட்டுவை போலீசாரினால் திங்கட்கிழமை மாலை கைது செய்யப்பட்டனர். பதுரெல்லிய மற்றும் பிலியந்தலை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 58 மற்றும் 59 வயதுடையவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். இருவரும் இன்று மொரட்டுவை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அதிபர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதோடு ஆசிரியர் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரட்டுவை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இதுவரை சுமார் 6700 சைபர் குற்றங்கள் பதிவாகியுள்ளன. இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு குழு இதனை தெரிவித்துள்ளது. ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்கள் மூலம் சுமார் 600 அவமதிப்பு, அச்சுறுத்தல் மற்றும் நிதி மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதற்கமைய பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள் சைபர் குற்றங்களால் அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் 3 விமானங்கள் மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க பகுதியில் இன்று காலை நிலவிய கடுமையான பனிமூட்டம் காரணமாக இந்த விமானங்கள் பாதுகாப்புடன் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. மும்பை, ரியாத் மற்றும் குவாங்சோவில் இருந்து வருகை தந்த 3 விமானங்களே இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிலவிய கடுமையான பனிமூட்டம் பார்வை திறனை குறைத்ததால் இவ்வாறு அவை திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக தரையிறங்குவதை தற்காலிகமாக தடை செய்ய நேரிட்டதாக சுட்டிக்காட்டினர். விமானம் தரையிறங்குவதற்கு பாதிப்பாக இருந்த பனிமூட்டமான நிலைமை நீங்கி தற்போது சீரான வானிலை நிலவுவதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டை அண்மித்து காணப்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது நாட்டை விட்டு விலகிச் செல்வதால் நாட்டின் வானிலையில் அதன் தாக்கம் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இருப்பினும் எதிர்வரும் நவம்பர் 22ஆம் தேதி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கடற்பிராந்தியத்தை அண்மித்து பயணிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடையிடையே மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் மூவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு தொடக்கம் காங்கேசந்துறை, புத்தளம், கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 20 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசையிலிருந்து காற்று வீசக்கூடும். நாட்டைச் சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமாக காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதோடு அந்த வேளையில் கடற்பிராந்தியங்கள் தற்காலிகமாக கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
கனமழையுடன் கூடிய காற்றின் காரணமாக யாழ்ப்பாணத்தில் 18 குடும்பங்களைச் சேர்ந்த 64 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். வேலணை பிரதேச செயலர் பிரிவில் 4 குடும்பங்களைச் சேர்ந்த 13 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு 4 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. உடுவில் பிரதேச செயலர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த எண்மர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு 2 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த எண்மரும், ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவில் 7 குடும்பங்களைச் சேர்ந்த 27 பேரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த எண்மரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தொடர்ச்சியாக அதிகரித்த தங்கத்தின் விலை நேற்று சடுதியாக குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. 24 கரட் கிராம் 44,220 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்கப்பவுன் 3,53,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 40,540 ரூபாவாக பதிவாகியுள்ளதோடு 22 கரட் தங்கப்பவுன் 3,24,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.